அன்னைக்கு பார்த்த மாதிரியே முதல்ல இந்த பெண் ஜாதகத்தை போட்டிருக்கிறேன். நீங்க எழுதியிருப்பீங்க, ஆல்ரெடி நோட் பண்ணியிருப்பீங்க, நான் சொல்ல வேண்டியது வராதுன்னு நினைக்கிறேன். இவங்க வந்து பிறந்தது பூராட நட்சத்திரம், இருப்பு தசை வருஷம், சுக்கிர திசையில 8 வருஷம் இருப்பு. இன்னைக்கு மெயினா பார்க்க போறது திருமணத்தை பத்தி பார்க்க போறோம். டயம் இருந்தால் குழந்தைய பத்தி எடுப்போம். ஏன்னா இன்னைக்கு அடிஷனலா ஒரு ஜாதகம் கிடைச்சிருக்குது. இவங்க பிறந்த தேதிக்கு முதல் தேதி முதல் நாள் இன்னொரு பெண் பிறந்திருக்கிறாங்க, அதுவும் அடிஷனலா கிடைச்சிருக்குது. அதனால அப்ப 4 வருது, 3ஓட 1 4 வருது. அப்படிங்கும்போது அதை பாக்குறதுக்கு, திருமணத்தை பத்தி பாக்குறதுக்கு டைம் சரியா இருக்குன்னு நினைக்கிறேன். மணி 8:10 வேற ஆயிடுச்சு. சரி, பூராட நட்சத்திரம், 8 வருஷம் இருப்பு, சுக்கிர திசையில சூரியன் ஒரு 6, 14 வயசு முடிஞ்சு சந்திர திசை சந்திர புத்தியிலே திருமணம் அன்னைக்கு ஏற்கனவே சொல்லி வந்தோம். ஞாபகம் இருக்குங்களா?
இருக்கு சார், இருக்கு சார்.
அப்ப சந்திர திசை சந்திர புத்திக்கு திருமணத்துக்கு உண்டான கணக்கு செவ்வாயுடைய விசேஷ பார்வை எட்டாவது பார்வை சந்திரனுக்கு விழுந்துடுச்சு. அப்ப மங்களக்காரன் சம்பந்தம் வந்துட்டாரு. அது இந்த இடத்துக்கு 5க்கும் 12க்கு அதிபதி, அயன சயன போக ஸ்தானாதிபதி அப்படிங்கிறதுனால அது ஒரு தொடர்பு மெயினா வந்துடுச்சு. ஆனா பிறப்பு லக்கணத்துக்கு பாத்தீங்கன்னா 3க்கும் 10க்கு அதிபதி, முயற்சி, உத்தியோகம் அல்லது தொழிலு, 4ஆம் இடம் கல்வி அப்படின்னு தான் சொல்லணும் செவ்வாய். ஆனா இவர் வந்து இந்த இடத்துல ரோல் எப்படி ரோல் பண்றாரு பாத்தீங்களா? அதனாலதான் தசாநாதன் இருக்கிறதுக்கு இது கரெக்டா மேட்சிங் ஆகிட்டே போகும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த சிஸ்டத்தை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்ப இதுல வந்து சந்திர திசை சந்திர புத்தியே அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துக்கு 12க்கு அதிபதிங்கிறதுனால இதுவும் அதே அந்த கனெக்ஷனே வந்துருச்சு. இதுல விளக்கம் சொல்ல வேண்டியது இல்லை. 14 15 வயசுலேயே கல்யாணம். சரி, இப்ப இந்த இடத்துல இப்படியே மாத்துவோம். இந்த சந்திரன் நீ கூட இருக்கட்டும், மூல நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாங்க ஒரு பெண், அவங்களும் பெண்ணு தான். நான் பேசுறது கேட்கறதுல அவங்களும் பெண்ணு தான். முதல் நாள் பிறந்திருக்கிறாங்க. அப்ப என்ன தசை இருக்கும்? கேது தசை. கேது திசை ஒரு 4 வருஷம், 4-5 வருஷம் தான் இருப்பு இருந்திருக்குது. மொத்தமே 7 வருஷம் தான், ஒரு 4 வருஷம் இருப்பு இருந்திருக்கு அப்படின்னு வச்சுக்குவோம். அது பிறகு மேஜரா வந்தது சுக்கிர திசை. இந்த பெண்ணுக்கு எப்ப திருமணம் நடந்திருக்கும்? பேசிக் மெத்தட்
20 வருஷம். 20 வருஷம் சுக்கிர தசை.
சுக்கிர திசை ஒரு கேது ஒரு 4, 24 வயசு அப்படின்னு வச்சுக்குவோம்.
24 வயசு.
எப்ப திருமணம் நடந்திருக்கும்? எந்த வயசுல திருமணம் நடந்திருக்கும்? சுக்கிரனுக்கு முதல்ல திருமணத்துக்கு செவ்வாய் சம்பந்தப்படுறாரா? நானே சொல்லிடுவா, டைம் ஆகும்னா நானே சொல்லிடுறேன்.
சார் சுக்கிர தசை
நேரடி தொடர்பு இல்லை சார். இல்ல, தொடர்பு இல்லை சார்.
ஏன் இல்லைன்றீங்க?
தொடர்பு இல்லை சார்.
இருக்கு, தொடர்பு இருக்கு.
சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த போதுங்கன்னா அப்படி இருக்கிறாரு. சுக்கிரனுக்கு யார் சாரம் கொடுத்துருக்கிறா?
ராகு.
சந்திரன்.
அவரை யார் பாக்குறா?
செவ்வா.
செவ்வாய் பாக்குறாரு.
சுக்கிரன் வாங்குறது ராகு செவ்வாய், ராகு செவ்வாய் பாக்குறாரு.
சுக்கிரனுக்கு சாரம் கொடுத்தது ராகு. ராகு வந்து செவ்வாய் பார்க்கறதுனால தொடர்பு.
தொடர்பு. வீடு கொடுத்தவர் சாரம் கொடுத்தவர் தொடர்பு வரணும்ல. இந்த இடத்துக்கு சுக்கிரன் 12க்கு அதிபதியே வருதா?
ரைட். Right sir.
அயன சயனம்.
அப்ப அந்த இடத்துல 12ஆம் இடம் தொடர்பு வருதா? சுக்கிரன் இந்த இடத்துக்கு 12ஆம் அதிபதினால அயனசயன போகத்தை கொடுக்கணும். வாங்கினது ராகு சாரம், செவ்வாய் தொடர்பு 4ஆம் பாவம்.
சார் சுக்கிர சார் சூரிய புக்தியில ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு சார்.
அப்படி பார்த்தா வயசு கம்மி சார். 4 ஒரு 3 3.25 8.25 9.25 வயசுக்குள்ளதான் சூரிய புத்தியை முடிச்சு போகும். அந்த பொண்ணு பெரிய மனுஷியா இருக்காது.
ஓ
9.25 வயசோட சுக்கிர திசையில சூரிய புத்தியோ 9.25 வயசோட முடிஞ்சு போகும். 9 9.5 வயசுக்குள்ள. அப்புறம் சூரியனுக்கு அப்புறம் சந்திரனை சேர்த்துங்க. சந்திரன் ஒரு 1.75 சந்திர திசையை சேர்த்து சந்திர புத்தியை சேர்த்தீங்கன்னா 12 வயசு ஆகும்.
சுக்கர் தசை சனி.
அது பிறகு செவ்வாயை சேர்த்தீங்கன்னா ஒரு 13.25 14 வயசு, அந்த 14 வயசு நெருக்கி வந்துடும். அப்புறம் ராகு. அப்புறம் ராகுன்னா சரி முதல்ல செவ்வாய் கொடுக்கலாமா? செவ்வாய் இந்த இடத்துக்கு 12ஆம் இடத்து அதிபதி.
சார் சனி புத்தி சார்.
சனி புத்தியா? சனி சுக்கிரன் சாரம். இந்த இடத்துக்கு 12ஆம் அதிபதி சார்
சூரியன் குரு சாரை வாங்கியிருக்காரு. குரு 12ல இருக்காரு.
ராகு புத்தியில கொடுத்துருச்சு சார். ராகு புத்தியில கொடுத்தது. ராகுவும் சுக்கிரனும் சார பரிவர்த்தனை தான். சார பரிவர்த்தனை விட ஓரளவுக்கு, ஆனாலும் பரிவர்த்தனை யோகத்தை கொடுக்கும்னு வேற சொல்லியிருக்கிறேன். எப்படி கொடுக்குதுன்னு பாருங்க. ராகு கேதுக்கு மத்தியில இருக்கிற செவ்வாயுடைய பலனையும் எடுத்துக்கிறது, கூட உட்கார்ந்து இருக்கிற சனியுடைய பலனையும் எடுத்துக்கிறது. சனி இந்த இடத்துக்கு 2க்கு அதிபதி, சரியா? இந்த இடத்துக்கு 12க்கு அதிபதி சந்திரனுடைய திரிகோண தொடர்பு எடுத்துக்கிறது, சரியா? இந்த ராகு பத்தியில திருமணத்துக்கு வேற ஏதாவது கேள்வி மெயினா இருக்குதா?
சார் எனக்கு வந்து நீங்க இந்த புக்தி நடக்கும்போது புக்திநாதனுக்கு ரெண்டாம் இடம் ஏன் எடுக்கிறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை சார். நீங்க தசாநாதனுக்கு தான் வழக்கமா சொல்லிட்டே வருவீங்க. நடு நடுவில் நீங்க புக்திநாதனுக்கு ரெண்டாம் இடம்னு சொல்றீங்க, அப்படி எடுக்கணுமா?
விஸ்வநாதனுக்கு 2ஆம் இடம் சொல்லலாம், 12ஆம் இடம்.
இல்ல நீங்க சந்திரனுக்கு ரெண்டாம் இடம்னு சொன்னீங்க ஏதோ.
சந்திரனுக்கு 2ஆம் அதிபதி சனி, குடும்பஸ்தான அதிபதினு சொல்றோம் இல்லையா?
ஓ எட்டாம், ஓகே.
குடும்பஸ்தான அதிபதி, அது குடும்பஸ்தானம்.
இல்ல நீங்க சந்திரனுக்கு எடுப்பீங்களா?
ஒரு திசைக்கு 2ஆம் அதிபதியை பார்ப்போம். இப்ப பிறப்பு லக்னத்துக்கு 2க்கு அதிபதி,
இப்ப நம்ம சுக்கிர தசை பேசிட்டு இருக்கோம்.
சொல்ற ஒரு உதாரணத்துக்கு, பிறப்பு லக்னத்துக்கு 2க்கு அதிபதி குரு 6ஆம் இடத்துல இருந்தாலோ 8ஆம் இடத்துல இருந்தாலோ அல்லது 6க்கு அதிபதி நட்சத்திரம் வாங்கினாலோ 8க்கு அதிபதி நட்சத்திரம் வாங்கினாலோ சேர்க்கைப்பட்டாலோ குடும்பம் கெட்டு போகும்னு ரூல்ஸ் சொல்றோம்.
ஓகே.
அந்த குடும்பம் கெட்டு போக்குங்கிறது ஒண்ணு பொருளாதார ரீதியா இருக்கலாம், இல்ல திருமண வாழ்க்கையே அப்படிங்கிறத சொல்றோம். அப்படி பாக்குறோம்ல. அதே மாதிரி தசாநாதனுக்கு 2க்கு அதிபதி அவரும் இந்த இடத்துக்கு 6க்கு அதிபதி சேர்க்க, 8க்கு அதிபதி சேர்க்க, பார்வை, பரிவர்த்தனை, நட்சத்திர சாரம் இந்த மாதிரிலாம் இருந்தா கெட்டு போகும்னு சொல்றோம்ல. அதனாலதான் தசாநாதனுக்கு 2ஆம் இடத்தை தொட்டேன்.
இல்ல, இப்ப நம்ம வந்து சுக்கிர தசை தானே பார்த்துட்டு இருக்கோம்.
இப்ப சுக்கிர திசை பாக்குறோம். போன ஆட்டம் பார்த்தது அந்த பெண்ணுக்கு பூராட நட்சத்திரத்துல பிறந்ததுனால, பூராட நட்சத்திரத்துல பிறந்ததுனால சுக்கிர திசை.
ஓ, அந்த சார், சில பேர் வந்து பார்க்கும்போது லைக் பாரம்பரிய ஜோசியத்துல பார்க்கும்போது லக்னாதிபதிக்கும் பாக்குறாங்க, அதே மாதிரி சந்திரன் நிக்கிற இடத்துக்கும் பாக்குறாங்க. நீங்க அந்த மாதிரி பாக்குறது இல்லல்ல?
நான் அதெல்லாம் பாக்குறது இல்ல.
சரி,
நம்ம ரூல்ஸ் சுருக்கமா இருக்கும். 10 ரூல்ஸ் இருக்கிற இடத்துல நமது 1 அல்லது அதிகபட்சம் 2 ரூல்ஸ் தான் இருக்கும்.
Okay sir, okay.
பார்த்தாலே சுருக்கமா எடுக்கிறதுக்கு பலன் சொல்றதுக்கு தான். இப்ப சுக்கிரன் இந்த வீட்டுக்கு 2 கதிபதியே சந்திரன். அவர் தேசியில தானே அந்த பொண்ணு கல்யாணம் ஆச்சு.
ஆமா
முதல்ல பிறந்த பெண் பூராட நட்சத்திரத்துல பிறந்திருந்தாங்க.
ஆமாங்க.
சுக்கிர திசை. சுக்கிர திசையில கல்யாணம் கிடையாது, சந்திர திசையில தான் கல்யாணம். அப்ப சந்திர திசைக்கு 2 கதிபதி சனியை பார்த்தோம். இப்ப இந்த பெண்ணுக்கு நடக்கிறது சுக்கிர திசை.
Okay sir.
பிறந்தது கேது திசை. இப்ப சுக்கிரன் இருந்த வீட்டுக்கு 2 கதிபதி எப்படின்னு பார்க்கணும், அவ்வளவுதான். இப்ப ராகு புத்தியில திருமணம் நடந்துருச்சு. ஏன்னா 12 கதிபதி திரிகோணத்துல வந்துட்டாரு, செவ்வாய் பார்வை வந்துட்டாரு. தசாநாதன் சுக்கிரனுக்கு சாரம் கொடுத்தவர் ராகு, அவரை வந்து செவ்வாய் பார்த்துட்டாரு. அதனால சுக்கிர திசையில ராகு புத்தியில திருமணம். இப்ப இவங்க குழந்தைக்கு அப்புறம் போவோம். இப்ப அது பிறகு அன்னைக்கு வேற என்ன ஜாதகம் போட்டிருந்தோம்?
சார்,
ம்
இப்போ இந்த கல்யாணம் பார்க்கும்போது எனக்கு என்ன டவுட் வருதுன்னா, இப்போ சம்டைம்ஸ் வந்து கூட்டு கிரகம் இருக்கும்ல, இப்போ சூரியனும் சுக்கிரனும், சும்மா எக்ஸாம்பிளா சொல்றேன், சூரியனும் சுக்கிரனும் வந்து ஏதோ ஒரு இடத்துல ஒன்னா இருக்காங்க.
ம் ம்
இப்போ அது ரெண்டும் அடுத்தடுத்து புக்தியா வரும்.
ம் ம்
இப்போ அந்த மாதிரி வரும்போது அது சூரிய தசையிலையும் சூரிய புக்திலையும் கொடுக்கலாம், இல்ல சுக்கிர புக்திலையும் கொடுக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது கரெக்டா இந்த புக்தின்னு சொல்றதுக்கு கஷ்டமா வருது.
ம். அதான் இந்த புத்திக்கு 12ஆம் அதிபதி தொடர்புல வருவாரு. எந்த புத்தி நடக்குதோ அந்த புத்திக்கு 12ஆம் அதிபதி தொடர்பு வருவாரு. அதனாலதான் ஒவ்வொரு இடத்துக்கு
இல்லைன்னா இப்ப நான் அப்புறமா வேணா உங்களுக்கு நான் பிங் பண்றேன். அந்த போன ஒரு நம்ம போட்ட ஒரு ஜாதகத்துல வந்து இதே மாதிரி ஒரு கூட்டு கிரகமா 3 கிரகங்கள் வந்து ஒன்னா இருந்துச்சு. அதுல வந்து சூரியன் வந்து பாதகாதிபதியா வந்தாரு. அதனால பாதகத்தை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அந்த புக்தியில கல்யாணம் நடந்தது அப்படிங்கிற மாதிரி நீங்க சொன்னீங்க. ஆனா வந்து வழக்கமா பார்த்தா வந்து அப்ப அந்த 3 புக்தியிலுமே வந்து நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு அதுல.
ம்.
ஸோ அது வந்து இந்த புக்தி தான் அப்படின்னு சொல்றது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கு சில ஜாதகங்கள்ல.
அந்த ஒரு ஜாதகங்கள் அல்லது ஒரு சில ஜாதகங்களை தனியா எடுத்து வைங்க.
சரிங்க சார்.
உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணிடுவோம். சரியா?
சரிங்க.
தனியா எடுத்து வைங்க. 12ஆம் அதிபதி தொடர்பு இருந்தா, புத்திநாதனுக்கு 12ஆம் அதிபதி தொடர்பு இருந்தால் திருமணம் பிரச்சனை இல்லாம அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கும். 12ஆம் அதிபதி தொடர்பு இல்லைன்னா தான் நீங்க பிரச்சனைன்னு சொல்றீங்க. அதை விளக்கம் கொடுக்குறேன் உங்களுக்கு. இப்ப வந்து அடுத்து யார் பார்க்கணும்?
இவருக்கு இன்னொரு அமிர்தராஜ், அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு இல்லையா? இப்ப அந்த லக்னத்தை அழிக்கணும். இது வரைக்கும் ஓகே தானே? இல்ல இதுக்கு இவங்க ரெண்டு பேருக்கு குழந்தைய சொல்லிட்டு அடுத்தது போவோம். புத்திர பாக்கியத்தை சொல்லிடுவா?
சொல்லிருங்க சார்.
ஆனா அந்த பொண்ணு ரெண்டாவது பிறந்த பெண் வந்து இந்த லக்னம், சரிங்களா? மூல நட்சத்திரத்துல பிறந்த பெண்ணுக்கு வந்து லக்னம் இந்த லக்னம், மகர லக்னம். முதல்ல பிறந்த பெண்ணுக்கு வந்து தேதி முன்னாடி ஆக்சுவலா பார்த்தா இதுதான் முதல் நாள் பிறந்தது, இது வந்து இரண்டாவது நாள் பிறந்தது. முதல் நாள் பிறந்த பெண்ணுக்கு மூல நட்சத்திரம், ரெண்டாவது நாள் பிறந்த பெண்ணுக்கு பூராட நட்சத்திரம். லக்னமும் அதே மாதிரி மாறி இருக்கு. ராசி மட்டும் ஒரே ராசியா இருந்திருக்கு, நட்சத்திரம் மாறி இருக்குது. இப்ப முதல்ல பார்த்த அந்த ஜாதகத்துக்கு இதை அழிச்சிருவோம், குழப்பம் வரும். என்ன குழந்தை கிடைக்கும் இந்த லக்னத்துக்கு? என்ன குழந்தை கிடைக்கும்?
பெண். ஆண். தன் வீட்டுக்கு மறையவில்லை.
இதுக்கு இது 5ஆம் இடம் ஆண் ராசி. அந்த வீட்டுக்கு அதிபதி தான் வீட்டுக்கு மறையில 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்ப ஆண் ராசிக்கு மறையலைன்னா ஆண் குழந்தை கொடுக்கணுமா?
நின்ற வீட்டோட பெண் குழந்தை தான் சார்.
எப்படி
மறையில, ஆனா நின்ற வீடு பெண் வீடு இல்லையா?
நின்ற வீடுலாம் சொல்ல முடியாது. ஆண் வீட்டுல உட்காந்தா அப்ப ஆண் குழந்தை தான் கொடுக்கணும் அவசியமா? அப்படி இல்லை, பெண் குழந்தை கொடுத்துரும். நான் இங்க அந்த ரூல்ஸ் சொல்லவே இல்லையே, அப்படி இல்லையே நம்ம ரூல்ஸ்ல. பெண் குழந்தை கிடைச்சது ஏன்னா இங்க குருவும் சந்திரனும் பரிவர்த்தனை. வீடு
அதான் சார் பெண் குழந்தை தான் சொன்னேன் நானு.
சார் பெண் குழந்தை நீங்க சொன்னீங்க, ஆனா ஆக்சுவலா பிறக்க வேண்டியது ஆண் ராசி, 5வது வீடு ஆண் ராசி, பெண் வீட்டுல உட்கார்ந்து இருக்கு. அதாவது 2வது வீட்டுல உட்கார்ந்து இருக்கு, தான் வீட்டுக்கு மறையல. அப்ப ஆண் குழந்தையை தான் கொடுக்கணும். ஆனா வீடு கொடுத்தவர் குருவும் சந்திரனும்.
ம்.
சார் இப்போ நீங்க லக்னத்துக்கு பாக்குறீங்களா?
ஆமா, லக்ன ரீதியா மட்டும்தான் குழந்தைக்கு. குழந்தைக்கு
சார் இந்த வேலை அப்படின்னு எடுக்கும்போது லக்ன ரீதியாவா இல்ல தசாநாதன் ரீதியாவா?
இல்ல, குழந்தை பாக்கியத்துக்கு மட்டும் என்ன குழந்தைன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு மட்டும் லக்ன ரீதியா.
சரி,
மத்த எல்லாமே தசா சிஸ்டம் தான்.
Okay sir.
இப்ப ரெண்டாவது பிறந்த அந்த ரெண்டாவது பார்த்த ஜாதகத்துக்கு இந்த லக்னம், இந்த லக்னத்துக்கு 5ஆம் இடம் இது சுக்கிரன், இது பெண் ராசி. இவர் தன் வீட்டுக்கு மறையல. இப்ப பெண் குழந்தை கொடுக்கணுமா? என்ன குழந்தை கிடைக்கும்? ஆண் ராசியில உட்கார்ந்தனால ஆண் குழந்தை குழந்தை கொடுத்துச்சுன்னு பிரின்ஸ் சொல்ல போறாரு இல்லையா?
5 கூடிருச்சு.
இது பெண் ராசி, தான் வீட்டுக்கு மறையல, இங்கேயும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு.
அது சூரியனோட சேர்ந்தனால ஆண் குழந்தை தான் சார்.
ஆண் குழந்தையா? அப்படியா? அதனாலயா? இந்த
சார் ராகு சாரம்னாலயா சார்?
சார் அது சூரியன்
ராகு சாரம் பெண் குழந்தை.
சுக்கிரன் ராகு சாரம், சுக்கிரன் ராகு சாரம், ராகு சார பரிவர்த்தனை, அப்படி ஒரு கனெக்ஷன்ல வர்றது.
ம்.
ராகுவோடைய சம்பந்தம் வர்றதுனால என்ன குழந்தை?
ஆண் குழந்தை.
ஆண் குழந்தை தான்.
ம்.
அந்த 15 விதிகள் கொஞ்சம் நான் மறுபடியும் அந்த வீடியோவை பாருங்க. நம்ம யூடியூப்ல இருக்குது. அந்த 15 விதிகளை பார்த்தீங்கன்னா ஈஸியா பிடிச்சிடலாம். முதல் குழந்தைக்கு கண்டுபிடிச்சாலே போதும் சார். அடுத்த குழந்தைக்கு வந்து எப்படி 5ஆம் இடத்தை வச்சு பாக்குறோமோ அதே மாதிரி 7ஆம் இடத்தை வச்சு பாத்துறீங்க. முடிஞ்சா?
சரி சார்.
முதல் குழந்தைக்கு 5ஆம் இடத்தை வச்சு பாக்குற மாதிரி ரெண்டாவது குழந்தைக்கு 7ஆம் இடத்தை வச்சு பாத்துருங்க. இவ்வளவுதான் இந்த ரெண்டு பெண்களுடைய ஜாதகத்துல திருமணமும் குழந்தை வைக்கும் எடுத்தோம். இப்ப மூணாவது ஜாதகம்.
சார் குழந்தை எந்த புக்தின்னு எடுக்கணுமா சார்?
சூரியன் சம்பந்தப்படும் போது வந்துட்டு சார், ஒண்ணு சூரியனுடைய வீட்டுல அல்லது சூரியனுடைய சேர்க்கையில அல்லது சூரிய புத்தியே வந்தாலும் அல்லது சூரியனுடைய நட்சத்திரமும் சம்பந்தப்படும் போது குழந்தை.
சூரியன்.